அப்படி என்ன சிக்கல்ல இந்தியா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆரிய சித்தாந்தத்திற்கும் திராவிட சித்தாந்தத்திற்குமான அரசியல் தான் இந்தியாவில். நான் இன்னும் கூட கொஞ்சம் கருப்பு சட்டையின் குரலாக சொல்றதுன்னு சொன்னால், தந்தை பெரியாருடைய வார்த்தைகளில் சொல்வதானால், இந்தியாவின் சிக்கல் என்பது பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் சிக்கல் தான். நீங்க பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாதாருக்குமான அடிப்படை சிக்கல் நான் ஒரு வரியில் அதை உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒட்டுமொத்த சமூகமும் தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும், தான் மேலாதிக்கம் செலுத்த வேண்டும் என்பது பார்ப்பன சித்தாந்தம். எல்லா சமூகமும் அவரவர்களுக்குரிய உரிமையோடு எல்லாவற்றையும் அவரவர்களுக்குரிய பங்கோடு பகிர்ந்து பயன்படுத்திக் கொள்வது, சமமாக வளர்வது என்கிற ஒரு மனிதநேய நாகரிக அறிவியல் வழிபட்ட சித்தாந்தம் திராவிட இயக்க சித்தாந்தம். இன்னைக்கு இந்தியாவில இந்த பார்ப்பன சித்தாந்தத்தை மேலோங்க செய்வதற்கான அல்லது பார்ப்பன சித்தாந்தத்தை ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் நிலைபெறச் செய்வதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை தொடக்கத்தில் இருந்து கண்டுபிடித்து மிகச்சரியாக எதிரியை சமூகத்திற்கு அடையாளம் காட்டியவர் தந்தை பெரியார். பெரியார் வழிவந்த திராவிட இயக்கம் தான் இந்த சமூகத்தில் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் என்கிற சிக்கலையே போட்டு உடைத்தது. நீங்க அதனாலதான் யாரை வேண்டுமானாலும் தன் கைக்குள் எடுத்துக் கொள்ளுகிற, எந்த சித்தாந்தத்தை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுகிற அல்லது விழுங்கிக் கொள்ளுகிறன்னு சொல்லலாம். பார்ப்பனர்களுக்கென்று தனியாக வரலாறு கிடையாது. அவர்கள் வந்தேரிகள், இந்த மண்ணுக்கு வந்தவங்க, வெளியில் இருந்து வந்தவர்கள், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள். அவர்களுக்கு இந்த மண் சொந்தமானது கிடையாது. அவர்களுக்கென்று வரலாறு கிடையாது. தனக்கு இல்லாத வரலாறு இந்த மண்ணில் இருக்கிறது என்ற காரணத்தினாலேயே இந்த வரலாறுகளை அவர்கள் அழிக்க முயற்சிக்கிறார்கள். நம்முடைய வரலாறு அழிக்க முடியாத போது அந்த வரலாறுகளை அவர்கள் திரிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். வரலாறை திரிச்சிடற, உள்ள பூந்து அது உள்ள இது இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை திரிக்கிறான், திரிக்க முயற்சி பண்றாங்க. இந்த இரண்டும் முடியாத போது வரலாறை தனதாக்கி கொள்கிறான். நானும் அதுல ஒண்ணுதான், அதுல எனக்கும் பங்கு இருக்கு. இப்படி இதுதான் அவர்கள் காலம் காலமாக செய்து கொண்டிருக்கு. இந்திய விடுதலை போராட்டத்தை எடுத்துக்கங்க. இந்திய விடுதலை போராட்டத்தில் திராவிட இயக்கம் நேரடியாக அந்த பங்களிப்பு செய்யல, அது வேறு. நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, ஆமா நாங்க ஒண்ணும் கேட்கல. ஏன்னால் எங்களுக்கு வெள்ளைக்காரனுடைய ஆட்சி அதிகாரம் போவதற்கு முன்னால் இந்த சமூகத்தை பீடித்திருக்கிற பார்ப்பன மேலாதிக்கம், அந்த அடிமை தலையிலிருந்து நாங்கள் விடுதலை பெறணும்னு கேட்டவர்கள் நாங்க.
அரசியல் மாற்றங்களை விட சமூக மாற்றத்திற்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்தோம். ஆனால் எங்கள் இன மக்கள், திராவிட சமுதாய பெருமக்கள் இந்திய விடுதலைக்கு மிகப்பெரிய விலை கொடுத்திருக்கிறார். ஏன் 6 ஆண்டு காலம் தந்தை பெரியார் 1919-இலிருந்து 25 வரைக்கும் காந்தியினுடைய நிர்மாண திட்டங்களை ஏற்றுக்கொண்டு இந்திய விடுதலை போராட்டத்தில் பெரியார் ஆற்றிய பங்கும் பெரியார் கொடுத்த விலையும் நான் சவால் விட்டே கேட்கிறேன். இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டதாக பின்னால் பெருமைகளையும் பட்டங்களையும் சுமந்து கொண்டவர்கள் ஒருத்தரை சொல்ல சொல்லுங்களேன். பெரியார் இந்திய விடுதலைக்கான களத்தில் பெரியார் கொடுத்த விலை அவ்வளவு மிகப்பெரிய விலை. சட்டமறுப்பு இயக்கம் வந்தபோது தந்தை பெரியார் இந்த சட்டத்தை காந்தி மறுக்க சொல்லிட்டார். தனக்கு வர வேண்டிய 1923ஆம் ஆண்டு இன்னைக்கு இருக்கிற பவுன் விலையோடு ஒப்பிட்டு பார்த்துக்குங்க, அந்த தொகை எவ்வளவு பெரியது. தனக்கு வர வேண்டிய 50,000 ரூபாய் மதிப்புள்ள காசோலைகளை நீதிமன்றத்தில் போய் பெற்றுக்கொள்ள மாட்டேன்னு மறுத்தவர் பெரியார். இந்த மாதிரி யாராவது விலை கொடுத்தவர்கள் இருக்கிறாங்களா? பெரியார் இடத்தில் விஜயராகவாச்சாரி என்கிற ஒரு பார்ப்பன வழக்கறிஞர் வந்து கேட்டார், நீங்க அந்த காசோலைகளை எனக்கு மேடோவர் பண்ணி கொடுத்துருங்க, நீங்க வழக்காட வேண்டாம், நான் என் பேர்ல மேடோவர் பண்ணி கொடுங்க, நான் வழக்காடி அந்த பணத்தை வாங்கி ஹோம் ரூல் இயக்கத்துல சேர்த்திக்கிறேன்னு சொன்னார். பார்ப்பனர்களை புரிந்து கொள்ள வேண்டும் மக்கள். பார்ப்பனர்கள் இப்படிதான் இதான் விடுதலை போராட்டத்துல இருந்தாங்க. பெரியார் மறுத்தார், தேவையில்லை, சட்டத்தை மறுப்பதாக காந்தி அறிவிச்சிட்டார், நான் தலைமை சொல்லுவதை தான் கேட்பேன்னு சொல்லி போட்டு விடுதலை போராட்டத்தின் போது சட்ட மறுப்பு இயக்கத்துல கலந்துட்டார். கள்ளுக்கடை மறியலில் என்ன நடந்தது? ஈரோட்டில் இருக்கிற 2 பெண்கள் அவங்கதான் இந்த போராட்டத்தை விடுவதை கைவிடுவதா அல்லது தொடர்வதான்னு முடிவு செய்யணும்னு காந்தி சொன்னாரே பம்பாயில.
கள்ளுக்கடை மறியல் ஈரோடு பெண்கள் செஞ்சாங்களா? கேள்விப்படாதான் இருக்கே.
பம்பாயில வைஸ்ராய் கேட்ட போது இந்த கள்ளுக்கடை மறியலை எப்பதான் நீங்க நிறுத்துவீங்கன்னு கேட்ட போது அது என் கையில் இல்லை, ஈரோட்டில் இருக்கிற 2 பெண்கள் கையில் இருக்குன்னு சொன்னாரு. யார் அந்த பெண்கள்? பெரியாருடைய சகோதரி கண்ணம்மாலும் பெரியாருடைய மனைவி நாகம்மையாரும் தான் அந்த 2 பெண்கள். அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் கள்ளுக்கடை மறியல். விடுதலை போராட்டத்தில் எங்களுக்கு பங்கில்லை என்று சொல்லுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா சொல்லுகிறவங்க எங்களுக்கு எந்த பங்கும் இல்லை. நாங்கள் வெளிப்படையாக அந்த பெரிய எல்லாம் பின்னாடி வந்து காந்தி தலைமையில் நடந்த போராட்டங்கள்லாம் நாங்க ஈடுபட்டுக்கிட்டோமா, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்க. நாங்கள் கேட்பது RSSக்கு பார்ப்பனர்களுக்கு என்ன பங்கு இருக்கு சொல்லு. விடுதலை போராட்டத்தில் உன்னுடைய பங்கு என்ன? ஒரு நாள் அடையாளம் காட்டு. ஆனால் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். 1942 நடந்த குவைட் இந்தியா போராட்டத்தில், வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காட்டிக் கொடுத்தவர்கள் RSS காரர்கள். எப்படி நீ வந்து ஆனால் இன்றைக்கு ஆகப்பெரிய தேசபக்தர்களாக இந்த விடுதலையே தங்களால் தான் கொண்டு வரப்பட்டதாக சொல்லி பெருமை பீற்றிக் கொள்ள வரலாறை தனதாக்கிக் கொள்வோம். இந்த யுக்தி அவர்களுக்கு எப்போதும் இருக்கக்கூடிய யுக்தி. சர்தார் வல்லபாய் பட்டேல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர். காங்கிரஸ் பண்டிதர் நேரு தலைமையில் அமைந்த முதல் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராகவும் துணை பிரதமராகவும் டெப்டி பிரைம் மினிஸ்டரா இருந்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். எப்படி நீ ஒரு சொந்தம் கொண்டாடுற? உனக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
நீ சொந்த கொண்டாட முடியாது. அப்ப என்னன்னா, தனக்கென்று தலைவர்கள் இல்லாத பாரதிய ஜனதா கட்சி, சங் பரிவார் கும்பல் வெளியிலிருந்து தலைவர்களை தனதாக்கி கொள்ளுகிற யுக்தி அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கலைஞரின் சமூக நீதி கொள்கை இந்திய ஒன்றியத்துக்கு எடுபடுமா? பிஜேபி மதம் பிடிச்சி 9 வருஷம் ஆட்சி பிடிச்சு உட்கார வச்சிருக்கீங்க, என்ன சொல்றீங்க?
நாங்கள் இப்போதும் சொல்லுவது, கலைஞருடைய சித்தாந்தம், திராவிட இயக்க சித்தாந்தம் இந்தியாவுக்கு எடுபடுமா? இந்தியாவுக்கான சித்தாந்தமே திராவிட இயக்க சித்தாந்தம் தான் சொல்றேன். அதுதான் வரும். நீங்க வேணா இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி வளர்ந்து இருக்கிற சூழல்ல எல்லா நாளும் எல்லாரையும் ஏமாற்ற முடியாது. சும்மா ராமன் கோயிலை கட்டிட்டு வடநாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்க முடியாது. ஏறக்குறைய 1 கோடி பேர் எங்க நாட்டுல வந்து வேலை செய்யறான். அவனுக்கு உணர்ச்சி வராதான்? அவன் மண்ணுல உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல கிராமத்துக்கு பஸ் கிடையாது, ரோடு கிடையாது. தமிழ்நாட்டுல குக்கிராமங்கள் வரைக்கும் ரோடு இருக்குது, பஸ் இருக்கு, திருமண மூலையெல்லாம் பள்ளிக்கூடம் இருக்கு. அவன் இங்க வேலைக்கு வந்து செய்யறானே அந்த பையன், அவன் வயசுல இருக்கிற படிக்கிற பசங்க பிள்ளைங்க தமிழ்நாட்டுல இருக்கு. அவன் இங்க கூலி வேலைக்கு வந்து நிக்கிறான். தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் படித்து தமிழ்நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டுல போய் வாழக்கூடியவன் லட்ச லட்சமா சம்பாதிச்சுட்டு இருக்கிறான் தமிழ்நாட்டு இளைஞர்கள். நம்ம வந்து 100க்கு 200க்கு இங்க வந்து இவ்வளவு பெரிய உடல் உழைப்பை செலுத்துறமே அவனுக்கு கேள்வி வராதா? எவ்வளவு நாளைக்கு நீங்க தடுத்து வச்சிருப்பீங்க ராமன் பேரை சொல்லி? அதெல்லாம் சாத்தியம் இல்லை. விழிப்புணர்வு பெறுவார்கள். வடநாட்டு இளைஞர்களுக்கும் விழிப்புணர்வு வரும். சங் பரிவார் கும்பலுடைய மோடி மஸ்தான் வேலைகளை நிச்சயமாக அவர்கள் கிழித்தெறிவார்கள். இந்தியாவிலேயே தமிழ்நாடு எப்படி இவ்வளவு பெரிய வளர்ந்த மாநிலமாக இருக்கு, பொருளாதாரத்துல வளர்ந்திருக்கு, உள்கட்டமைப்புல வளர்ந்திருக்கு, கல்வியில வளர்ந்திருக்கு, தொழில் துறைகள்ல வளர்ந்திருக்கு, எப்படி தமிழ்நாடு இப்படி வளர்ந்திருக்கு, நாகரிகத்தில் உச்சத்தில் இருக்கு, வேற எந்த மாநிலத்திலையும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து நாகரிக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த கேள்வி அந்த வடநாட்டுல இருந்து வேலைக்கு வந்தவனுக்கு எழுமா எழாதா? அப்படி எழுகிற போது தமிழ்நாட்டினுடைய திராவிட சித்தாந்தம் தான் இந்தியா முழுக்க வேணும்னு இந்த கேள்வி வரும். இது தவிர்க்கவே முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்ச நாளைக்கு நீங்க அப்படி இழுத்துட்டு போலாமே தவிர இப்படியே போயிடாது. எல்லோரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது.